கோட் திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு ஹேஷ்டேக் கோட் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்து பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் மூணு டிக்கெட் வின். ஹாய் நண்பர்களே, தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ நாளையோட கோட் திருவிழா வந்து ஆரம்பிக்க போகிறது. அதனால் தளபதி ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருப்பீங்க. இப்போ வந்து கோட் திரைப்படம் வந்து லியோ திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ ஐப்பே இல்லாத ஒரு திரைப்படம் லியோ லியோ திரைப்படத்தோட கலெக்ஷனை வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கண்டிப்பாக தளபதி ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் இருக்க எந்த ரசிகராக இருந்தாலும் இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். தளபதி ஸோ தளபதி விஜய் அவர்களோட கோட் திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு வந்து பெருசாக ஹைப் இல்லை ஹைப் இல்லை சொல்லியே வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரிய ஹைப் வந்து உருவாக்கிட்டாங்க. ஸோ வந்து அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே வந்து ஸோ படத்தில் வந்து ஹைப் இல்லை, அதனால் வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து பெருசாக வந்து பண்ணாது. இதுக்கு முன்பு பண்ண தளபதி திரைப்படங்களை விட வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து புக்கிங் வந்து ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இந்த படத்துக்கு தான் ஹைப் இல்லை, தளபதிக்கு ஹைப் இருக்குது. ஸோ தளபதிக்காக வந்து படத்தை பார்க்க வருவோம் அப்படின்னு சொல்லி ஸோ தளபதியோட அட்வான்ஸ் புக்கிங் மட்டுமே வந்து பயங்கரமாக வந்து போய்கொண்டு இருக்குது. முக்கியமாக தமிழகத்தை தாண்டி ஓவர்சீஸ் அதுக்கப்புறமா கேரளாவில் வந்து இந்த திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் ரெக்கார்டு வந்து வேறு லெவலில் வந்து இருக்கிறது. இப்போ வந்து லியோ திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் ரெக்கார்டை வந்து ஈஸியாக வந்து கோ திரைப்படம் வந்து பீட் பீட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது லியோ திரைப்படம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது வந்து படத்தோட ரிலீஸ் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வந்து படத்தோட புக்கிங் வந்து கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து லியோ திரைப்படத்துக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ லியோ திரைப்படத்துக்கு வந்து ஸ்பெஷல் ஷோ எல்லாமே வந்து அனுமதியும் கொடுத்துருந்தாங்க. அதனாலே வந்து அந்த திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ தமிழகத்தில் வந்து ninety three three percentage of housefull shows வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் வந்து லியோ திரைப்படம் சக்கப்போடு போட்டுச்சா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து இந்த ஒரு ரெக்கார்டை தான் வந்து ஈஸியாக வந்து கோ திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கோ திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் டிக்கெட் வந்து லியோ திரைப்படம் விட்ட மாதிரி விடாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து விட்டுருக்காங்க. இதுக்கு முன்பு தளபதி அவர்களோட திரைப்படம்னா அட்வான்ஸ் புக்கிங்னு கரெக்டாக வந்து ஒரு ஐந்து தேட்டர் பத்து தேட்டர் ஒன்றா வந்து ஒரே டைமில் வந்து ஒரே நேரத்தில் வந்து ஓப்பன் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் கோ திரைப்படத்துக்கு அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு தேட்டராக மல்டிப்ளெக்ஸ் தனியாக, சிங்கிள் ஸ்க்ரீன் தனியாக, ஸ்பெஷல் ஷோ அனுமதி தனியாக, அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனாலே வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து பயங்கரமாக வந்து புக் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் மட்டுமே ninety five percentage of ticket வந்து சோல்ட் ஆகியிருக்கு ஃபஸ்ட் டே மட்டுமே அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு முன்பு வந்து தமிழ் சினிமாவில் எத்தனையோ திரைப்படங்கள் வந்தாலுமே வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருந்திருக்கு, டிக்கெட் வந்து ஃபுல் ஆகியிருக்கு. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லாம் தொட்டதே கிடையாது. இதுக்கு முன்பு லியோ திரைப்படம் தான் நைன்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இப்போ வந்து லியோ திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து ஈஸியாக வந்து பிரேக் பண்ணியிருக்கு தளபதி விஜய் அவர்களோட கோட் திரைப்படம். இப்போ கலெக்ஷனை பற்றி பேசணும்னா லியோ திரைப்படம் வந்து உலகம் ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து ஐயாயிரம் ஸ்க்ரீன் மேலே வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆனால் கோட் திரைப்படம் அந்த மாதிரி இல்லாமல் ஆறாயிரம் ஸ்க்ரீனில் வந்து கோ திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழகத்தில் மட்டுமே ஆயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. லியோ திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா வந்து எக்கச்சக்கமான திரைப்படம் வந்து அதுக்கு அடுத்தடுத்து வந்தது. ஆனால் செப்டம்பர் அஞ்சாம் தேதி கோ திரைப்படம் வெளியாகிறது. அதுக்கு அடுத்தடுத்து எந்த திரைப்படம் வெளியாகாத மாதிரி தான் வந்து சூழ்நிலை வந்து உருவாகியிருக்கு. அதனால் வந்து அடுத்த ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து கோ திரைப்படம் மட்டும்தான் வந்து திரையரங்குகளில் ஓட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ தமிழகத்தில் வந்து ஆயிரம் ஸ்க்ரீனில் வந்து லியோ திரை சாரி கோ திரைப்படம் வந்து வெளியாகிறது. ஃபஸ்ட் டே கலெக்ஷன் ப்ரிடிக்ஷன் படி வந்து லியோ திரைப்படம் உலகளவில் வந்து நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே வந்து ஃபஸ்ட் டே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கிறது. ஆனால் வந்து கோ திரைப்படம் வந்து ஆறாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆவதால் அந்த ஆறாயிரம் ஸ்க்ரீன்லேயும் வந்து லியோ திரைப்படத்துக்கு சாரி கோ திரைப்படத்துக்கு வந்து ஒரு பயங்கரமான அட்வான்ஸ் புக்கிங் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிக்கெட் வந்து புக் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நூற்றி நாற்பது கோடி லியோ திரைப்படத்தோட ஃபஸ்ட் டே கலெக்ஷனை விட வந்து ஈஸியாக வந்து கோ திரைப்படம் வந்து அதை பிரேக் பண்ணிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு வேளை வந்து பிரேக் பண்ணிடுச்சுன்னா கோ திரைப்படம் தான் ஆயிரம் கோடி வசூல் வந்து தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும் வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் வந்து நாளைக்கு வரப்போகிற ரிவ்யூவை வச்சு தான் வந்து முடிவு பண்ண முடியும். ஒருவேளை இந்த திரைப்படத்துக்கு கம்ப்ளீட்டான பாசிட்டிவான ரிவ்யூ வந்து விட்டால் கம்ப்ளீட்டாக ஒரு ஆயிரம் கோடி வசூல் வந்து தளபதி அவர்களோட கோ திரைப்படம் வந்து கொடுத்துடும். நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலுமே இந்த திரைப்படம் வந்து அசால்ட்டாக ஆறுநூறு கோடி வசூல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நியூஸ் தக்கதுன்னு தெரிஞ்சுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி. ஹாய் நண்பர்களே, தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ நாளையோட கோ திருவிழா வந்து ஆரம்பிக்க போகிறது. அதனால் தளபதி ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருப்பீங்க. இப்போ அந்த கோ திரைப்படம் வந்து லியோ திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ ஐப்பே இல்லாத ஒரு திரைப்படம் லியோ லியோ திரைப்படத்தோட கலெக்ஷனை வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். கண்டிப்பாக தளபதி ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் இருக்க எந்த ரசிகராக இருந்தாலும் இந்த ஒரு வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். தளபதி ஸோ தளபதி விஜய் அவர்களோட கோட் திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு வந்து பெருசாக ஹைப் இல்லை ஹைப் இல்லை சொல்லியே வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரிய ஹைப் வந்து உருவாக்கிட்டாங்க. ஸோ வந்து அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே வந்து ஸோ படத்தில் வந்து ஹைப் இல்லை, அதனால் வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து பெருசாக வந்து பண்ணாது. இதுக்கு முன்பு பண்ண தளபதி திரைப்படங்களை விட வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து புக்கிங் வந்து ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இந்த படத்துக்கு தான் ஹைப் இல்லை, தளபதிக்கு ஹைப் இருக்குது. ஸோ தளபதிக்காக வந்து படத்தை பார்க்க வருவோம் அப்படின்னு சொல்லி ஸோ தளபதியோட அட்வான்ஸ் புக்கிங் மட்டுமே வந்து பயங்கரமாக வந்து போய்கொண்டு இருக்குது. முக்கியமாக தமிழகத்தை தாண்டி ஓவர்சீஸ் அதுக்கப்புறமா கேரளாவில் வந்து இந்த திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் ரெக்கார்டு வந்து வேறு லெவலில் வந்து இருக்கிறது. இப்போ வந்து லியோ திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் ரெக்கார்டை வந்து ஈஸியாக வந்து கோ திரைப்படம் வந்து பீட் பீட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது லியோ திரைப்படம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது வந்து படத்தோட ரிலீஸ் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வந்து படத்தோட புக்கிங் வந்து கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து லியோ திரைப்படத்துக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ லியோ திரைப்படத்துக்கு வந்து ஸ்பெஷல் ஷோ எல்லாமே வந்து அனுமதியும் கொடுத்துருந்தாங்க. அதனாலே வந்து அந்த திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ தமிழகத்தில் வந்து ninety three three percentage of housefull shows வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது.
சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் வந்து லியோ திரைப்படம் சக்கப்போடு போட்டுச்சாம். நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து இந்த ஒரு ரெக்கார்டை தான் வந்து ஈஸியாக வந்து கோட் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கோட் திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் டிக்கெட் வந்து லியோ திரைப்படம் விட்ட மாதிரி விடாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து விட்டுருக்காங்க. இதுக்கு முன்பு தளபதி அவர்களோட திரைப்படம்னா அட்வான்ஸ் புக்கிங்னு கரெக்டாக வந்து ஒரு ஐந்து தேட்டர் பத்து தேட்டர் ஒன்றா வந்து ஒரே டைமில் வந்து ஒரே நேரத்தில் வந்து ஓப்பன் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் கோட் திரைப்படத்துக்கு அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு தேட்டராக மல்டிப்ளெக்ஸ் தனியாக, சிங்கிள் ஸ்க்ரீன் தனியாக, ஸ்பெஷல் ஷோ அனுமதி தனியாக, அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனாலே வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து பயங்கரமாக வந்து புக் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் மட்டுமே ninety five percentage of ticket வந்து சோல்ட் ஆகியிருக்கு ஃபஸ்ட் டே மட்டுமே அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு முன்பு வந்து தமிழ் சினிமாவில் எத்தனையோ திரைப்படங்கள் வந்தாலுமே வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருந்திருக்கு, டிக்கெட் வந்து ஃபுல் ஆகியிருக்கு. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லாம் தொத்தடே கிடையாது. இதுக்கு முன்பு லியோ திரைப்படம் தான் நைன்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இப்போ வந்து லியோ திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து ஈஸியாக வந்து பிரேக் பண்ணியிருக்கு தளபதி விஜய் அவர்களோட கோட் திரைப்படம். இப்போ கலெக்ஷனை பற்றி பேசணும்னா லியோ திரைப்படம் வந்து உலகம் ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து ஐயாயிரம் ஸ்க்ரீன் மேலே வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆனால் கோட் திரைப்படம் அந்த மாதிரி இல்லாமல் ஆறாயிரம் ஸ்க்ரீனில் வந்து கோட் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழகத்தில் மட்டுமே ஆயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. லியோ திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா வந்து எக்கச்சக்கமான திரைப்படம் வந்து அதுக்கு அடுத்தடுத்து வந்தது. ஆனால் செப்டம்பர் அஞ்சாம் தேதி கோட் திரைப்படம் வெளியாகிறது. அதுக்கு அடுத்தடுத்து எந்த திரைப்படம் வெளியாகாத மாதிரி தான் வந்து சூழ்நிலை வந்து உருவாகியிருக்கு. அதனால் வந்து அடுத்த ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து கோட் திரைப்படம் மட்டும்தான் வந்து திரையரங்குகளில் ஓட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ தமிழகத்தில் வந்து ஆயிரம் ஸ்க்ரீனில் வந்து லியோ திரை சாரி கோட் திரைப்படம் வந்து வெளியாகிறது. ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் ப்ரிடிக்ஷன் படி வந்து லியோ திரைப்படம் உலகளவில் வந்து நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கிறது. ஆனால் வந்து கோட் திரைப்படம் வந்து ஆறாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆவதால் அந்த ஆறாயிரம் ஸ்க்ரீன்லேயும் வந்து லியோ திரைப்படத்துக்கு சாரி கோட் திரைப்படத்துக்கு வந்து ஒரு பயங்கரமான அட்வான்ஸ் புக்கிங் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிக்கெட் வந்து புக் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நூற்றி நாற்பது கோடி லியோ திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை விட வந்து ஈஸியாக வந்து கோட் திரைப்படம் வந்து அதை பிரேக் பண்ணிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு வேளை வந்து பிரேக் பண்ணிடுச்சுன்னா கோட் திரைப்படம் தான் ஆயிரம் கோடி வசூல் வந்து தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும் வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் வந்து நாளைக்கு வரப்போகிற ரிவ்யூவை வச்சு தான் வந்து முடிவு பண்ண முடியும். ஒருவேளை இந்த திரைப்படத்துக்கு கம்ப்ளீட்டான பாசிட்டிவான ரிவ்யூ வந்து விட்டால் கம்ப்ளீட்டாக ஒரு ஆயிரம் கோடி வசூல் வந்து தளபதி அவர்களோட கோட் திரைப்படம் வந்து கொடுத்துடும். நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலுமே இந்த திரைப்படம் வந்து அசால்ட்டாக ஆறுநூறு கோடி வசூல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நியூஸ் தக்கதுன்னு தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி.